கெடுவான் கேடு நினைப்பான் அண்ணன் தம்பி கதை. சாமர்த்தியம் தேவைதான். அதற்காக அடுத்தவரை வஞ்சம் தீர்க்க உபயோகப்படுத்தக்கூடாது. தெய்வம் ஒருபோதும் விட்டு வைக்காது. அது தன் சாமர்த்தியத்தை காட்டிவிடும். இதை நிரூபிக்கும் வரலாறு இது. அண்ணன் தம்பி இருவருக்குள் சொத்து பிரிக்கும் போது மனஸ்தாபம் வந்துவிட்டது. சொத்து எதுவும் இல்லை, நம் தந்தை எந்த விதமான சொத்தும் வைக்கவில்லை என்று அடாவடியாக பேசி தம்பியை ஏமாற்றினான் அண்ணன். தம்பி மிகவும் நல்லவன். எவ்வளவோ சொல்லி பார்த்தான். அவன் சொன்னது எதையும் ஏற்கவில்லை அண்ணன். வழியின்றி ஊர் பெரியவர்களிடம் போய் முறையிட்டான் தம்பி. அவர்கள் அண்ணனை அழைத்து கேட்க, என்னிடம் ஒன்றுமே இல்லை என்று சாதித்தான் அண்ணன். சரி, அப்படியானால் வட்டப்பாறையில் கை வைத்து சத்தியம் செய் என்றார் ஊர் பெரியவர்கள். அண்ணனும் ஒப்புக்கொண்டான். வட்டப்பாறையில் கை வைத்து பொய் சத்தியம் செய்தால் அதன் அடியிலிருந்து ஒரு பெரும் பாம்பு வெளிப்பட்டு பொய் சத்தியம் செய்தவனை கொன்றுவிடும். தெரிந்தும் அண்ணன் தைரியமாக பொய் சத்தியம் செய்து தீர்மானித்தான். மறுநாள் ஊர் மக்கள் திரண்டு வர அண்ணனும் தம்பியும் வட்டப்பாறைக்கு வந்து சேர்ந்தனர். அப்போது அண்ணன் தன் கையிலிருந்த சற்று தடித்த பெருங்குச்சியை தம்பியிடம் தந்து வட்டப்பாறையை நெருங்கினான். வட்டப்பாறையை நெருங்கிய அண்ணன், என் முன்னோர்கள் தேடி சேர்த்து வைத்த பொருள் எதுவோ இப்போது என்னிடம் இல்லை என்று சத்தியம் செய்தான். விபரீதம் எதுவும் நடக்கவில்லை. இவன் நல்லவன்தான் போலிருக்கிறது. நாம் தான் தப்பாக நினைத்து விட்டோம் என்று நினைத்தார் ஊர்க்கார்கள். சத்தியம் செய்து முடித்த அண்ணன் தம்பியிடம் கொடுத்திருந்த அந்த பெருங்குச்சியை வாங்கினான். அதை அவன் வாங்கிய அதே வினாடியில் வட்டப்பாறையிலிருந்து வெளிப்பட்ட பாம்பு தீண்டியது. அவன் கையிலிருந்து குச்சி கீழே விழுந்து உடைந்ததும் அதிலிருந்து ஏராளமான தங்க நாணயங்கள் கொட்டி சிதறின. ஊரார் வியந்தனர். முன்னோர்கள் சொத்துக்களை எல்லாம் தங்கமாக மாற்றி குச்சியில் மறைத்து வைத்து வஞ்சனையாக தம்பியை ஏமாற்ற நினைத்தான். கெடுவான் கேடு நினைப்பான் என்பது உண்மையாகிவிட்டது என்றார் ஊர் மக்கள்.